வந்து சொல்லுது. பஸ்கா அப்படின்றது வந்து கடந்து போவதற்கான பலி. பஸ்கா என்பது கடந்து போவதற்கான பலி, அதாவது பாஸ் ஓவர். பழைய ஏற்பாட்டு காலத்துல அப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்படும் பொழுது அங்க ஒரு பலி செலுத்தப்பட்டது. அதே மாதிரி புதிய ஏற்பாட்டு காலத்துல வாழ்கிற நாம பாவ மன்னிப்பிலிருந்து விடுதலை பெறுவதற்காக ரத்தம் சிந்தி நமக்காக நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டார். அங்க பாருங்க, எகிப்து இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்து தேசத்துல ஒரு ஆடை பலி கொடுத்து அதோட ரத்தத்தை அதோட வாசல்ல பூசுவாங்க. அப்போ வந்து அங்க என்ன பண்ண முடியும்னா சங்காரத்தூதன் வந்து அங்க செயல்பட முடியல. இங்க புதிய ஏற்பாட்டு காலத்துல நம்முடைய கிறிஸ்து நமக்காக பலியிட்டு அவருடைய ரத்தத்தை நம்முடைய சரீரமாகிய வீட்டின் மீது நம்ம மேல பூசி இருக்காரு. அதனால நம்மள வந்து நம்மளுடைய பாவம் என்ன பண்ண முடியல, மேற்கொள்ள முடியல. நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக என்ன பண்ணிருக்காரு, பலியிடப்பட்டிருக்கிறாரு. அப்ப பழைய ஏற்பாட்டிலையும் சரி புதிய ஏற்பாட்டிலையும் சரி மையம் என்ன அப்படின்னா பலி, ரத்தம் சிந்துதல். சரி, நம்ம எடுத்து ஒரு வசனத்தை நம்ம வாசி.